Hello good morning friends, வாங்க நம்ம இன்றைக்கி எம்வி சேனலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மோர் குழம்புங்க. வெண்டைக்காய் வச்சு இந்த மோர் குழம்பு வந்து வெண்டைக்காய் போட்டு செய்யலாம், வெள்ளை பூசணிக்காய் போட்டு செய்யலாம், சவுசோவு இல்லை மேராக்கான்னு சொல்லுவாங்க, சவுசோன்னு சொல்லுவாங்க, அது போட்டு செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். ஒரு பத்து வெண்டைக்காய் நல்லா கழுவி தொடச்சி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேங்க மோர் குழம்புக்கு. இது வந்துட்டு தேங்காய் வந்து ஒரு மூணு பத்து கீனி நறுக்கி நறுக்கி வச்சுருக்கேன். அப்படியே மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஆறு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பூண்டு பல் பெருசாக, ரெண்டு இஞ்சி துண்டு, இதெல்லாம் அரைக்கிறதுக்குங்க. இதோடு பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதே சமயம் ரெண்டு ஸ்பூன் பச்சரிசியும் ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பும் கழுவி ஊற வச்சுருக்கேங்க. இதில் வந்து இந்த தயிரும் வெண்டைக்காயை விட்டு மீதியெல்லாம் அரைக்கிற பொருளுங்க. சரிங்களா? தயிர் வந்து புளிப்பு இல்லாமல் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம ஒரு வாணலை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இந்த வெண்டைக்காயை வந்து நல்லா வதக்கி எடுக்கணுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வெண்டைக்காயை பொறுமையாக வதக்கி எடுத்துடணுங்க. மற்ற காய் இப்போ சவு சவு பூசணிக்காய்னா நம்ம அப்படியே போட்டு தண்ணி ஊற்றி செய்யலாம். அது அடுத்தாப்புல நான் செஞ்சு காமிக்கிறேன். இது வெண்டைக்காய் வந்து அந்த வழவழப்பு இருக்கும், அதனால் அதை வதக்கி தான் நம்ம செஞ்சாகணும். அதுக்காக வதக்கிடலாங்க. பாருங்கள், போட்டு இந்த எண்ணெய் காஞ்சதும் இந்த வெண்டைக்காயும் போட்டு பொறுமையாக மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வதக்கிடுங்க. கலரும் மாறக்கூடாது, வெண்டைக்காயும் வதங்கிடணுங்க நல்லா. அந்த அளவு வதக்கிடு வதக்கி எடுத்துருங்க. வதக்கிக்கிட்டே இருக்கும்போது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு தேங்காய், ஜீரகம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், அந்த அரிசி பருப்பு ஊறினது போட்டு அரைச்சிருங்க. ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் கோர்ஸாக தான் இருக்கணுங்க. அரைச்சி எடுத்து ஊற்றிடுங்க. நல்லா வெண்டைக்காய் வதங்கினதும் ஊற்றிட்டு அந்த மிக்சி ஜாரே கழுவி இன்னும் தண்ணி ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் தண்ணியாக ஊற்றுங்க, ஏன்னா இது சீக்கிரம் அரிசியும் இது துவரம் பருப்பும் இருக்கங்காட்டி கெட்டியாகும். அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும், பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிச்சா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம், ரொம்ப நேரம்லாம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சா போதுங்க. இப்போ இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. காய்க்கும் அந்த குழம்புக்கும் தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் அப்படியே நல்லா கொதித்து அந்த பச்சை வாசமும் போயிடும், குழம்பும் கெட்டியாக வந்துடும் பாருங்கள். அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணுறோன்னா தயிர் வந்து அப்படியே ஊற்றக்கூடாதுங்க, கட்டி கட்டியாக இருக்கும். அதை மிக்சி ஜாரில் ஊற்றி ஒரு ரெண்டு பல்ஸ் மோடில் விட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அடித்து எடுத்திங்கன்னா நல்லா மு கட்டி இல்லாமல் மோர் மாதிரி கெட்டியாக வந்துடும். அதை தான் நம்ம ஊற்ற போகிறோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்காக பாருங்களேன், இப்போ நல்லா கெட்டியாக வந்துச்சு பாருங்கள். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் அரைக்கும் போது நான் போட்டுவிட்டேன், அதை சொல்ல விட்டுட்டு இப்போ சொல்கிறேங்க. போட்டு இதை பாருங்கள், இப்போ மோ தயிரையும் அடித்து எடுத்தாச்சுங்க. அதையும் ஊற்றிருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க.
நல்லா கிளறி விட்டுட்டு எல்லாத்தையும் ஈவனாக வர மாதிரி நல்லா கிளறி விட்டு இறக்கி ஒரு கிண்ணத்தில் மாற்றி ஊற்றிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணுங்க. தாளிக்கிறது வந்து தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, சரிங்களா? தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டோம்னா இந்த மோர் குழம்போட டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. அதனால் நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் தாளிக்க போகிறேன். இப்போ இது ஓவர் ஆகிடுச்சு, எடுத்து ஊற்றிட்டு இதே வாணலில் நான் கழுவி வச்சுக்க போகிறேங்க. வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூனை ஊற்றி கடுகும் வெந்தயமும் போட்டாச்சுங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு அஞ்சு பச்சை ம இது சாரி வரமிளகாயை கிள்ளி போட்டுட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை கிள்ளி போட்டாச்சுங்க. அவ்வளோதான் தாளிப்புங்க. இதை எடுத்து அந்த குழம்புல ஊற்றியாச்சுன்னா சூப்பரான ஒரு மோர் குழம்பு ரெடிங்க. பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்கிறதுனா இந்த குழம்பு ரெடி ஆகிடும். சாதமும் ஒரு வறுவல் வச்சு சாப்பிட்டோன்னா, வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், சேப்பங்கிழங்கு வறுவல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி மோர் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.